Best story time Tamil. கேளுங்க, நல்லா இருக்கும். பெரிய பெரிய கார்ட்டூன் சேனலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாம எங்களை மாதிரி சின்ன கார்ட்டூன் சேனலுக்கும் ஸ்கிப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம கதை ஃபுல்லா பாருங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம்.
முன்னொரு காலத்துல கண்ணன்னு ஒரு அப்பாவி அவரோட மனைவியோட சேர்ந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அவர் கஷ்டத்துக்கு இன்னும் கொடுமையா அந்த ஊர்ல ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டுச்சு. யாருக்குமே வேலை இல்லாம போச்சு.
இன்னும் எத்தனை நாள் தாங்க இப்படியே பட்னி கிடக்கிறது? வீட்டில் கஞ்சி காய்ச்சி குடிக்கணும்னா கூட சுத்தமாக அரிசியே இல்லை. நம்ம சாப்பிட்டே ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிட்டு. நீங்கள் ஏதாச்சும் பண்ணி கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்காகவாவது அரிசி வாங்கிட்டு வாங்குங்க.
ஏற்கனவே நான் எல்லாத்தையுமே கடன் வாங்கிட்டேன். வாங்கின பணத்தையே ஒன்றும் திருப்பி கொடுக்கவே இல்லை. இனிமே நமக்கு யார் தான் கடன் தருவா? பட்டணத்துக்கு போய் வேலை பார்க்கணும்னா வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. நான் என்னதான் பண்றது சொல்லு சிந்து.
இங்கே பாருங்கப்பா, வீட்டில் இருக்கிறத வச்சு நான் சமைச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்துட்டு நீங்கள் இப்போ பட்டணத்துக்கு போங்க. போகிற வழியில் உங்களுக்கு பசி எடுத்தால் ஏதோ சாப்பிடுங்க. அப்படியே பட்டணத்துக்கு போய் ஏதாவது வேலை பார்த்து வரும்போது பைசாவோட வாங்கப்பா.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே பட்டணத்துக்கு போய் ஏதாச்சும் வேலை கிடைக்குமான்னு நான் போய் பார்த்துட்டு வரேம்மா. வரும்போது முடிஞ்ச அளவு பைசாவோடயே வர பார்க்குறேம்மா.
மனைவிட்ட அப்படி சொல்லிட்டு கண்ணன் பட்டணத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தான். வழியில ஒரு முனிவர் ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்காரு.
தாகம் தாகம், குடிக்க உன்கிட்ட ஏதாவது இருந்தா கொஞ்சோண்டு தண்ணி கொடுப்பா. வெயில் வேற இப்போ ரொம்ப இருக்குதுப்பா, அதனாலதான் உங்களுக்கு தாகமா இருக்கும். ஆனா என்கிட்ட இப்போ உங்களுக்கு குடிக்க கொடுக்க எதுவுமே இல்லையே. நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்களா? பக்கத்துல ஏதாவது கிணறு இருந்தா நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரவா உங்களுக்கு குடிக்க? நானே எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன்ப்பா. பக்கத்துல குளமும் ஆறோ எதுவுமே இல்லைப்பா. ரொம்பவே அலுத்து போய் இங்க உட்காந்துருக்கேன்ப்பா. சரி, என்கிட்ட கொஞ்சம் கஞ்சி இருக்கு, அதை குடிங்க. உங்களுக்கு தாகமும் அடங்கிரும், அப்புறம் உங்க உடம்பும் கொஞ்சம் கெதி கொடுத்த மாதிரி இருக்கும். சரிங்களா சாமி? அப்பா, தாகம் தீர்ந்துடுச்சுப்பா. உன் நல்ல மனசுக்கு நீ நல்லாவே இருப்பப்பா. சரி, நீ இப்ப எங்க போயிட்டு இருக்கப்பா? நான் வேலையை தேடி பட்டணம் போயிட்டு இருக்கேன் சாமி. சரிப்பா, நான் வரேன்ப்பா. இருப்பா, உன்னை பாக்குறப்போ அப்பாவி மாதிரி தெரியுது. உன் முகத்துல ஒரு லக்ஷ்மி கடாட்சமே தெரியல. அதனால நான் சொல்றபடி கேளு. இதனாலதான் உன் கையில காசே நிக்க மாட்டுக்கு. என்கிட்ட ஒரு விபூதி இருக்கு, அதை எடுத்து நீ லக்ஷ்மி படத்துக்கு தொடர்ந்து ஒரு பத்து நாள் பூஜை பண்ணிக்கிட்டே வா. நீ நினைச்சது எல்லாம் கண்டிப்பா நடக்கும், சரியா? ஆனா உனக்கு செல்வம் வந்த பிறகும் இந்த விபூதியை வச்சு நீ பூஜை பண்ணா வந்த செல்வமும் போயிரும். அதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சரி, நீங்க இப்போ சொன்னதை நான் பட்டணத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது கண்டிப்பா செய்யறேன். நீ இப்போ பட்டணத்துக்கு போனா போறதே வேஸ்ட். அங்க யாருமே உனக்கு வேலை தர மாட்டாங்க. அதனால நீ உங்க வீட்டுக்கு போ. போற வழியில ஒரு மாமரம் மரம் இருக்கு, அதுல இருந்து பழம் பறிச்சு நீ பத்து நாளுக்கு சாப்பிட்டுக்கோங்க, சரியா? இந்தாப்பா அந்த விபூதி, இதை எடுத்து பத்திரமா வச்சுட்டு லக்ஷ்மி படத்துக்கு பத்து நாள் பூஜை பண்ணு.
சரின்னு கண்ணன் முனிவர்கிட்ட வாங்கின விபூதியும் எடுத்துட்டு போற வழியில பழம் பறிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போய் சேர்றான்.
என்னங்க போன வேகத்திலே திரும்பி வந்துட்டீங்க? பட்டணத்துக்கு போகவே இல்லையா நீங்கள்?
இதோ அந்த விபூதி, இதால நம்ம பத்து நாள் லக்ஷ்மி படத்துக்கு பூஜை பண்ணா நமக்கு செல்வம் கிடைக்கும்னு அந்த சாமி சொன்னாங்க.
சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யுங்கன்னா இப்படி விபூதி வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அது சரி, பத்து நாள் நம்ம பூஜை பண்ணுற வரைக்கும் நம்ம பத்து நாள் என்ன சாப்பிடுவோம்?
இதோ இந்த கூடையை பாரு, இந்த கூடையில மாம்பழம் இருக்குல்ல, இதுதான் பத்து நாளைக்கு நமக்கு சாப்பாடு பூஜை பண்ணி முடிக்கிற வரைக்கும்.
சரி, இந்த பத்து நாள் இந்த மாம்பழம் சாப்பிட்டு பசி ஆற்றிக்கிடுவோம். பூஜை பண்ணணும்னா நமக்கு லக்ஷ்மி படம் வேணும்ல, நம்மகிட்ட தான் லக்ஷ்மி படம் இல்லைல்ல, வாங்கையும் பைசா வேணும் தானே. இப்போ என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்?
ஆமால, நம்ம வீட்டுல லக்ஷ்மி படம் இல்லைல்ல, நான் மறந்தே போயிட்டேன். சரி, பக்கத்து வீட்டுல போய் நான் லக்ஷ்மி படம் வாங்கிட்டு வரேன். பத்து நாள் பூஜை முடிஞ்சோன்னா அதை திருப்பி கொடுத்துருவோம், சரியா?
அந்த ராமனே ஒரு கஞ்சன், எச்சி கையால் காக்கா கூட வரட்ட மாட்டான். நமக்கு அவன் லக்ஷ்மி படம் தரையா போகிறான்.
சரி, நம்ம ஒரு முறை கேட்டுதான் பார்ப்போம், அதுல என்ன தப்பு இருக்கு?
அதுக்கப்புறம் கண்ணன் லக்ஷ்மி படம் வாங்க அவங்க வீட்டில இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த ராமசார் வீட்டுக்கு போகிறாங்க.
இப்போ லக்ஷ்மி படத்துக்கு பூஜை பண்ணா நீ பெரிய பணக்காரங்களாயிருவ. சரி, லக்ஷ்மி படம் தர்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த போட்டோ ஃப்ரேம் போயிட்டு நீ பத்து நாள் பூஜை பண்ணுற வரைக்கும் அந்த போட்டோ ஃப்ரேம் போட்டு பூஜை பண்ணிட்டு பூஜைலாம் முடிஞ்சோன்னு கொண்டு வந்து தந்துரு, சரியா? படத்துக்கு புதுசா ஃப்ரேம் போட்டே எடுத்துட்டு போய் நான் பூஜை பண்றேன். அண்ணா, ஒன்னு நம்பிதான் அந்த படத்தை தாரேன். ஆனா நான் என் லக்ஷ்மி படத்துக்கு ஏதாவது சேதாராச்சு நீ புது லக்ஷ்மி படம் வாங்கி தரணும், சரியா? சரி, அப்படியே செஞ்சிருவோங்க.
அப்புறம் கண்ணன் லக்ஷ்மி படம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். அடுத்த நாள் காலையில் அந்த லக்ஷ்மி படத்துக்கு ஃப்ரேம் போட கண்ணை ஒரு கடைக்கு எடுத்துட்டு போகிறாங்க.
இங்க பாரு கண்ணா, இந்த போட்டோ ஃப்ரேமுக்கு ஃப்ரேம் போடணும்னா பத்து ரூபா ஆகும். என்னது பத்து ரூபாவா? பத்து ரூபா இருந்தாதான் நான் புது லக்ஷ்மி படமே வாங்கி பூஜை பண்ணிடுவேனே. சரி போ, போய் புதுசா ஒரு லக்ஷ்மி படமே வாங்கிக்கோ. ஆனா புதுசா வாங்கணும்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்கும், பாத்துக்கோ. இங்க பாருங்க, அந்த படத்துக்கு ஃப்ரேம் போட பத்து ரூபா ஆகும் இல்லையா? என்கிட்ட இப்போ ஒரு பைசா இல்லை. நான் வேற ஏதாவது வேலை செஞ்சு உங்களுக்கு அந்த பத்து ரூபா கழிச்சுக்கிறேன். ப்ளீஸ் இந்த படத்துக்கு இப்போ கொஞ்சம் ஃப்ரேம் போட்டு கொடுங்க ஐயா. சரி, உன்னை பார்க்கவும் பாவமாக தான் இருக்கு. என்கிட்ட ஒரு பத்து நாள் வேலை பாரு. வேலை பார்த்து முடிச்ச பிறகு நான் ஃப்ரேம் போட்டு தரேன், சரியா? ஆனா ஒரு பத்து நாள் தொடர்ந்து வேலை பார்க்கணும், அப்பந்தான் நான் உன் படத்துக்கு ஃப்ரேம் போட்டு தருவேன். அதுக்கு சம்மந்தம்னா பண்ணு. பத்து நாள் உங்ககிட்ட வேலை பார்க்கறதுக்கு எனக்கு சம்மந்தம் ஐயா. இப்போ நான் என்ன பண்ணணும்? உங்க கடையெல்லாம் க்ளீன் பண்ணவா? இந்த சின்ன கடையை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். நாளைக்கு நீ என்ன பண்ற, அந்த சிவன் கோயில் பக்கத்துல தான் என் வீடு இருக்கு. நாளைக்கு காலையில என் வீட்டுக்கு வந்துரு, சரியா? சரிங்க, அப்போ நாளைக்கு பார்ப்போம்.
அடுத்த நாள் காலையில் கண்ணன் அந்த ஃப்ரேம் போடுற கடைக்காரன் வீட்டுக்கு போகிறாரு.
வந்துட்டியா கண்ணா? இன்னையில இருந்து உன்னோட வேலை ஆரம்பமாகுது. இந்த மாட்டு தொழுவத்தை முழுசா சுத்தம் பண்ணிரு. அதுக்கப்புறம் இந்த மாட்டுல இருந்து பால் கறந்து ஊர்க்காரங்க எல்லாத்துக்கும் ஊத்திட்டு வந்துரு, சரியா? இதான் இன்னைக்கு வேலை. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆனதுக்கு அப்புறம் புல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து மாட்டுக்கு போட்டுரு, சரியா? அதுக்கப்புறமும் தோட்டத்தை கிளீன் பண்ணிரு. இப்படியே ஒரு பத்து நாள் தொடர்ந்து செஞ்சிரு. உன்னோட வேலையை நான் முடிச்சு கொடுத்துட்றேன், சரியா? என்னது இவ்வளவு வேலையும் நானே செய்யணுமா? சரி, வேற என்ன பண்றது, நம்மளே செய்வோம்.
சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே வேலையெல்லாம் செய்யறேன். ஆனா பத்து நாள் வேலை முடிஞ்சோன்னே என் படத்துக்கு கண்டிப்பா ஃப்ரேம் போட்டு கொடுத்துடணும் ஐயா. இந்த விஷயத்த பத்தியே நீ மறந்துரு. பத்து நாள் முடிஞ்சோன்னே கடைக்கு வா, ஃப்ரேம் போட்டு படத்தை உன் கையில தந்துடுறேன். சரியா? வேலைய ஆரம்பி.
அப்புறம் அவர் சொல்கிற மாதிரி எல்லா வேலையுமே ஒத்தையிலேயே கண்ணன் செய்ய ஆரம்பித்தான். செஞ்சுட்டே இருந்தான். அப்படியே ஒரு மூணு நாள் போச்சு. அதுக்கப்புறம் கடைக்காரன் கண்ணனை கூப்பிட்டு விட்டான்.
கண்ணா, நீ ஒரு ரெண்டு நாள் ஓய்வு எடுத்துக்கோ, மூணாவது நாள் வேலைக்கு வந்துரு, சரியா? இப்படி செஞ்சா படத்துக்கு ஃப்ரேம் போடுறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் அதிகமா பெருமையா. நான் என்னப்பா பண்றது, என்கிட்ட வேலை பார்த்தவன் ரெண்டு நாள் விடுமுறை முடிச்சுட்டு வந்துட்டான். அதனால அந்த வேலைக்கு ரெண்டு பேரும் வேண்டாம். அதனால ஒரு ரெண்டு நாள் அவன் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் நீ வா. ஒரு ரெண்டு நாள் நல்லா ஓய்வு எடுத்துட்டு மூணாவது நாள் வேலைக்கு வந்துரு, சரியா? சரி, வேற என்ன பண்றது? சரியா, நான் மூணாவது நாளே வேலைக்கு வரேன், இப்ப கிளம்புறேன்.
மூணு நாள் கழிச்சு கண்ணன் மறுபடியும் அந்த கடைக்கு வேலைக்கு போகிறான்.
சரி கண்ணா, இன்னையில இருந்து ஒரு பத்து நாள் கண்டினியூஸா வேலைக்கு வா. அதுக்கப்புறம் நீ கடைக்கு வா, உனக்கு நான் போட்டோக்கு ஃப்ரேம் போட்டு தந்துடுறேன். என்னங்க ஐயா, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மூணு நாள் எல்லா வேலையும் பார்த்தேன்ல, இன்னும் ஏழு நாள் தானே நான் வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க மறுபடியும் பத்து நாள் வேலை பார்க்க சொல்றீங்க, என்னங்க ஐயா இதெல்லாம் நியாயமாய்யா? அண்ணா, நான் தான் முன்னாடியே சொன்னேனே, பத்து நாள் தொடர்ந்து வேலை செஞ்சா போட்டோக்கு ஃப்ரேம் போட்டு தரேன்னு. நீ தான் இடையில ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்ட, மறந்துட்டு பேசுறியா நீனு? என்னங்க ஐயா, நான் எங்கேயோ லீவ் எடுத்த மாதிரி சொல்றீங்க, நீங்க தானே ரெண்டு நாள் ஓய்வு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னா நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா. விருப்பம் இருந்தா வா, இல்லைன்னா உன் வேலையை பார்த்துட்டு போ, உன் படத்தை வாங்கிட்டு சேர்த்தாப்புல போயிரு.
சரி, வந்தது வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் வேலை பார்த்துட்டு அப்புறம் சாயங்காலம் போல் கிளம்பி வீட்டுக்கு போய் அவங்க மனைவி கிட்ட எல்லாத்தையும்
அவர் வேணும்னே தாங்க நம்மளை ஏமாத்திருக்காரு. அவர் தானே வேலைக்கு வர வேண்டாம், ரெண்டு நாள் வீட்டில் ஓய்வெடுன்னு சொன்னாரு. இப்படியே வேலை செஞ்சீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த படம் அவர்கிட்டயே தான் இருக்கும். நமக்கு ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் போட்டே தர மாட்டாங்க. வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
வேற என்ன பண்றது? நம்ம போட்டோக்கு ஃப்ரேம் போட பத்து ரூபா நமக்கு வேற யாரு கொடுப்பாங்க சொல்லு?
அந்த சேகர் கிட்ட போய் பத்து ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வாங்க. நமக்கு செல்வம் வந்த பிறகும் வட்டியோட சேர்த்து அந்த முதலையும் கொடுத்துருவோம். வேற வழி இப்போதைக்கு இல்லைங்க.
சேகர் ஐயாட்ட ஒரு நேரம் பணம் வாங்கிட்டு அசலோட வட்டி நாலு மடங்கு அதிகமா கட்டணுமே, அது ஞாபகம் இல்லையா உனக்கு? இப்போ இந்த பத்து ரூபாய்க்கு எவ்வளவு வட்டி கட்ட போறேன்னு எனக்கே தெரியல.
வேற என்னங்க நம்ம இப்போதைக்கு பண்றது? இப்போதைக்கு நமக்கு பத்து ரூபா கொடுக்குற ஒரே ஆள் அந்த சேகர் ஐயா மட்டும்தான். அந்த சாமி சொன்னது நிஜம்னா அந்த பத்து ரூபா கடன்லாம் அடைக்கிறது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. இங்க போய் சேகர் ஐயா கிட்ட கேளுங்க.
அடுத்த நாள் காலையில் சேகருங்கிறவங்க வீட்டுக்கு போய் பத்து ரூபா வட்டிக்கு கேட்குறாங்க.
என்னது, விபூதியை வச்சு பூசை பண்ணா பணம் வரும்னாரா? எந்த அந்த சாமியாரு? சரி சரி, நீ என்ன பண்ண எனக்கு எதுக்கு அதெல்லாம்? சரி, நீ கேக்குற மாதிரி பத்து ரூபா வட்டி பணம் தாரேன். ஆனா ஒரு மாசம் கழிச்சு பத்து ரூபாக்கு பத்து ரூபா வட்டி போட்டு எனக்கு தரணும், இருபது ரூபாவா. அப்படி இல்லைன்னா உன் வீடு எனக்கு சொந்தமாயிரும், பாத்துக்கோ. இதுதான் என் முடிவு. ஐயோ, பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா வட்டியா? நானே கஷ்டப்படுறவங்கய்யா, என்னால எப்படியா பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா வட்டி கட்ட முடியும்? அதான் பத்து நாள்ல பெரிய பணக்காரன் ஆக போறேன்னு சொன்னல, இப்ப என்னய்யா இப்படி பேசுற நீனு? அது என்னமோ உண்மைதாங்கய்யா. சரிங்கய்யா, நான் பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாவே வட்டி தாரேன்யா. எனக்கு அதுக்கு மனப்பூர்ணமான சம்மந்தங்கய்யா. நான் கேட்ட பத்து ரூபா எனக்கு கொடுங்கய்யா.
இந்த அப்படி நீ கேட்ட பத்து ரூபா பத்திரமா வச்சு செலவு பண்ணு. அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ, பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா வட்டி கண்டிப்பா கொடுத்துடணும். மாசம் முடியும் முப்பதாம் தேதி.
இந்த பத்து ரூபாவை வாங்கிட்டு ஃப்ரேம் போடுற கடைக்கு போறான் கண்ணா.
இந்தாங்க ஐயா பத்து ரூபா, எனக்கு அந்த படத்துக்கு ஃப்ரேம் போட்டு கொடுங்க. ஆஹா, ஒரே நாள்ல பத்து ரூபா சம்பாதிச்சு கொண்டு வந்துட்டியே. என்ன வேலை பார்த்து பத்து ரூபா சம்பாதிச்சு கொண்டு வந்த? சேகர் ஐயாட்ட வட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குயா? என் படத்துக்கு எப்போ ஃப்ரேம் போட்டு கொடுப்பேன்னு சொல்லுங்க. சரி, படத்தை கூட ஃப்ரேம் போட்டு கொடுக்குறேன். படத்துக்கு பூஜை பண்ணா நீ பெரிய பணக்காரன் ஆயிருவியா? என்னதான் மூட நம்பிக்கையோ. சரி, கொஞ்ச நேரம் உட்காரு, நான் ஃப்ரேம் போட்டு கையில தரேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த போட்டோக்கு ஃப்ரேம் போட்டு கண்ணங்கிட்ட கொடுக்குறாரு. என்ன அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்றாரு.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இன்னையில இருந்தே நம்ம பூஜையை ஆரம்பிச்சிருவோங்க. கண்டிப்பா நமக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்குங்க.
ஆனா சேகர் ஐயா பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா வட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதை நினைச்சுதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
இங்க லட்சுமி தேவி மேல நம்பிக்கை வச்சு பூஜை பண்ணுங்க, எல்லாமே தானா நடக்குங்க. நமக்கு லட்சுமி தேவி கடாட்சம் கண்டிப்பா கிடைக்குங்க.
நம்மளை இந்த லக்ஷ்மி தேவி தான் காப்பாற்றணும் அப்படி சொல்லிட்டு பத்து நாளும் விடாம கணவன் மனைவி லக்ஷ்மி தேவிக்கு பூஜை பண்ணாங்க.
பத்து நாள் பூஜை முடிஞ்சிட்டு பதினோராவது நாளும் நம்பிக்கையோட பூஜை பண்ணோம். ஆனா ஒண்ணுமே நடக்கல. என்ன பண்ண போறோம்னே தெரியலங்க. சரிங்க, மனம் தளராம நம்ம பூஜை பண்ணுவோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நினைச்சது நடக்குங்க. இத்தனை நாள் நம்ம ஊர்ல மழையை பெய்யாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்ல. ஆனா இன்னைக்கு நல்லா மழையோட சேர்ந்து காத்தும் அடிக்க பாருங்க. என்னங்க, நம்ம பேசிட்டு இருக்கும்போதே ரொம்ப காத்தோட சேர்ந்து மழையும் அடிக்க, என்ன பண்றது?
நாளையில இருந்து நம்ம விவசாய வேலை எல்லாத்தையும் ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம ஊர்ல இப்படி கனமழை பெஞ்சு ரொம்ப வருஷங்காலம் ஆச்சுங்க. காத்தும் ரொம்ப வேகமா அடிக்குதுங்க. எப்படி சூறாவளி காத்து மாதிரி அடிக்குதுன்னு கொஞ்சம் பாருங்க.
அங்க பாரு, அந்த மரம் விழுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பாரு. அவ்வளவு பெரிய மரம் கீழே விழுந்துருச்சு பாரு. எங்க அப்பா பிறக்கிற முன்னாடி இருந்தே இந்த மரம் இருக்குது.
அந்த மரம் கீழே விழுந்த இடத்துல ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பாருங்க.
ஆமா, மரம் விழுந்த இடத்துல ஏதோ இருக்கு. சரி வா, வெளியே போய் பார்ப்போம். வேண்டாம், நீ உள்ளே இரு, நான் போய் பார்த்துட்டு வந்து சொல்றேன்.
அதுக்கப்புறம் கண்ணை வெளியே மரம் விழுந்த இடத்துக்கு போய் பார்க்கறாரு. அங்க ரெண்டு புதையல் பெட்டி இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கிறாங்க கண்ணை.
அம்மாடியோ, எவ்வளோ தங்கங்க! இவ்வளோ தங்கத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்க தோண்டி இந்த பெட்டிக்குள்ள நிறைய பொற்காசுகளை போட்டு இந்த மரத்துக்கு கீழே புதைச்சி வச்சிருக்காங்க. யாரும் அதை தோண்டிடக்கூடாதுன்னு அதுக்கு மேல மரத்தையும் நட்டி வச்சிருக்காங்க. மரம் பெருசா வளர்ந்து இந்த காத்து மழையில அது விழுந்திருக்கு.
இது எல்லாமே நம்ம அந்த லட்சுமி தேவிக்கு பூஜை செஞ்சனால தாங்க கிடைச்சது. இந்த சாமி சொன்ன மாதிரியே இப்போ நமக்கு அந்த லட்சுமி கடாட்சம் முழுசா நம்ம கிட்ட கிடைச்சிட்டுங்க.
சரி, நீ சொல்றது எல்லாம் சரிதான். சரி, இப்ப அந்த லக்ஷ்மி படத்தை நம்ம அந்த சார்ட்ட திருப்பி கொடுக்கணுமே.
சரி, இந்த படத்தை கொடுத்துட்டு புதுசாக ஒரு படம் வாங்கிட்டு வாங்க. இவ்வளோ தங்கம் நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம தான் என்ன நினைச்சாலும் வாங்கலாமே.
இந்த படத்தை நமக்கு சொந்தமாக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. நான் பாத்துக்கிறேன், நீ விடு.
அடுத்த நாள் காலையில அந்த படத்தை எடுத்துட்டு ராம வீட்டுக்கு போறான் கண்ணன்.
உங்க படத்தை வச்சு பூஜை செஞ்ச எனக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்சிடுச்சு. நேத்து பெஞ்ச கனமழையில எங்க வீட்டு வாசல்ல இருந்த மரம் கீழே விழுந்து அதுக்கு கீழே ரெண்டு புதையல் பெட்டி கிடைச்சிது. என்னப்பா அப்படியா சொல்ற? சரிப்பா, எனக்கும் அந்த சாமி கொடுக்குற விபூதி கொடுக்குறியா கொஞ்சம்? நானும் பூஜை பண்றேன்ப்பா, ஏதாவது அதிர்ஷ்டம் எனக்கும் கிடைக்குதான்னு பாப்போம். அதெல்லாம் பிரச்சனை இல்லையா, நீங்களும் இந்த பூஜை பண்ணணும்னா புதுசா ஒரு லட்சுமி படம் வாங்கணும். நீங்க எனக்கு கொடுத்த அந்த லட்சுமி படத்துக்கான காசை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்தாங்க ஐயா, ஐம்பது ரூபா இதுல இருக்கு. லட்சுமி படத்தோட விலை இருபது ரூபா, ஆனா இவன் ஐம்பது ரூபான்னு கொடுக்குறானே, நமக்கு தானே லாபம். அப்படின்னா எனக்கு இது மூலமா முப்பது ரூபா லாபம். ஆஹ் சரி, நானே அந்த பணத்துல புது படம் வாங்கிக்கிறேன். பணம் இருக்கிறவங்க அந்த விபூதியை வச்சு பூஜை பண்ணா இருக்கிற பணமும் போயிருமா. நான் வேணா உங்களுக்கு அந்த விபூதியை தாரேன்.
இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு இருக்கிற அளவுக்கு சொத்து நிறையவே இருக்கு. அதுக்கப்புறம் நான் பூஜை பண்ணி இருக்கிறதும் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது? எனக்கு வேணாம்ப்பா, நீயே வச்சுக்கோ உன்னோட விபூதியை. அதுக்கப்புறம் கண்ணன் ஊர்ல இருந்து வாங்கின எல்லாருக்கும் உள்ள கடனையும் அடைக்கிறாங்க.
அப்புறம் பணம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வட்டி இல்லாமல் பணம் கொடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வராங்க. உங்களுக்கான ஒரு விடுகதை. அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா சேலையை மடிக்க முடியாது. அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட்.
மாதிரி பெஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா எங்க பெஸ்ட் ஸ்டோரி டைம் தமிழை லைக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.